பாடின வாயும் ஆடிய காலும் சும்மா இருக்காது அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதே போல rajinikanth அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சினிமாவை விட்டு, நடிப்பை விட்டு அவரால் வெளியே வர முடியல. அதனால தொடர்ச்சியாக நடிக்கிறாங்க. இந்த rajinikanth அவருடைய வேகம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எழுபத்தி மூன்று வயதுக்கார வயதுடையவருக்கான ஒரு முதியவருக்கான வேகமா அப்படின்னா சினிமாவில் கிடையாது. rajinikanthக்கு ரொம்ப சீரியஸா இருக்கு அப்படிங்கிற நிலையிலையும் செய்திகள் வெளியாகிட்டே இருந்துச்சு. அப்பேக்கே பாத்தீங்கன்னா rajinikanthக்கு மருத்துவர்கள் ஆலோசனைகள் தெரிவிக்கிறாங்க. எந்த மாதிரியான ஆலோசனைகள் அப்படின்னா, அவருடைய வயதை கருத்துல கொண்டு, அவருடைய உடல்நிலையை கருத்துல கொண்டு, ஒரு ஐம்பது அறுபது வயதை கடந்தாலே ஓய்வு தேவை. இந்த படத்தோட டைரக்டரா இருக்கக்கூடிய ஞானவேல் ராஜாவும் ஒரு மூட் அவுட்ல தான் இருந்துட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, rajinikanth அவர்கள் மருத்துவமனையில் அட்மிட் ஆகியிருக்காங்க, டிஸ்சார்ஜ் ஆகி வருவாங்களா அல்லது அவருக்கு தொடர்ச்சியாக சிகிச்சைகள் அளிக்கப்படுமா ஏன்னா படம் பத்தாம் தேதி வெளியாக இருக்கு. இந்த காலகட்டத்தில் இப்படியான ஒரு நிலை இருக்கும்போது படத்தை வெளியிடுவதா? இது வந்து பாத்தீங்கன்னா அப்ப கூலி படத்தை பொறுத்த வரைக்கும் ஷூட்டிங் வந்து இடையில ஒரு டிராப் ஆகுவதற்கு, நிறுத்துவதற்கான ஒரு சூழல் உருவாகும். அப்ப இந்த rajinikanthுடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த கூலி படம் இந்த யூனிட்டுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியா தான் பார்க்கப்படுது. இப்போ லோகேஷ் கனகராஜ் அவர்களும் இப்போ ஒரு அதிர்ச்சியா இருந்துகிட்டு இருப்பாங்க. ஏன்னா குதிரை, அதாவது கீழே விழுந்தாலும் வேக வேகமா எழுந்து விடுவேன். அதே போல வந்து இப்போ சென்னையில் இருக்கக்கூடிய தௌசண்ட் லைட்ல அப்போலோ மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய rajinikanth அவர்களை பொறுத்த வரைக்கும் மீண்டும் குதிரை வேகத்துல எழுந்து வந்து விடுவார்.
Realone Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலுக்காக அரசியல் விமர்சகர் பத்திரிகையாளர் nellai siva இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் வினோத், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? சார், superstar rajinikanth அவர்கள் மருத்துவமனையில் உடல்நலக்குறைவாக அனுமதிப்பட்டிருக்காரு. அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு ஒரு லூமர்ஸ் கிளப்பிட்டு இருக்காங்க. இது தற்போதைய உண்மை நிலவரம் என்ன சார் இப்போ?
அதாவது superstar rajinikanth அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த vettaiyan படம் வரக்கூடிய பத்தாம் தேதி வெளியாக இருக்கு. அதில் தான் பிஸியாக செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கூலி பட ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் நேற்று நள்ளிரவு அவருக்கு வந்து உடல்நல குறைவு ஏற்படுது. அதாவது அடி வயிற்றில் ஒரு வீக்கம் ஏற்படுது. அடி வயிற்றில் வீக்கம் மட்டும் இல்லாமல் நெஞ்சு வலி ஏற்படுது. இந்த அடிப்படையில் தான் தௌசண்ட் லைட்டில் இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனையில் rajinikanth அவர்கள் அட்மிட் ஆகுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து தொடர்ச்சியாக மருத்துவர் குழுவை பொறுத்த வரைக்கும் சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நெஞ்சு வலி என்ன காரணத்துக்காக ஏற்பட்டிருக்கு, இருதயத்துக்கு செல்லக்கூடிய நரம்பு நாளங்களில் ஏதாவது அடைப்புகள் ஏற்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற நிலையிலையும் இருதய நிபுணர்களை பொறுத்த வரைக்கும் செக்கப்புகள் பண்ணுவது, சிகிச்சை அளிப்பது, இந்த நிலையில தான் அவருக்கு ஆஞ்சியோபிளாஸ்ட் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல்களும் மருத்துவர்கள் மூலமாக வெளியே வந்திருக்கு.
ஏன்னா ஆரம்பத்தில் வயிற்று வலின்னு தானே சார் அட்மிட் ஆனார், எதுக்காக ஆஞ்சியோன்னு மாத்துறாங்க?
இல்லை, அவருக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டுச்சு இல்லையா, நெஞ்சு வலி ஏற்பட்டதுனால அங்கே வந்து அடைப்புகள் ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த ஆஞ்சியோபிளாஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த அடி வயிற்றில் ஏற்பட்ட வீக்கத்துக்கான சிகிச்சையும் கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா ரெண்டு இடங்கள்ல அவருக்கு வந்து கோளாறு இருக்கு. ஸோ இந்த அடிப்படையில் தான் அடி வயிற்றுலையும் சிகிச்சை கொடுத்துட்டு இருக்காங்க. மருத்துவமனையை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல கண்டிஷனில் தான் rajinikanth அவர்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில தினங்களில் அவர் வந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துருவாங்க அப்படிங்கிற நிலையில தான் சிகிச்சை கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் பல இருந்துகிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா வயது மூப்பு. rajinikanth அவர்களுக்கு எழுபத்தி மூணு வயசு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த காலங்கள்லையும் இது போன்று எமர்ஜென்சி பிரிவில் இப்போ வந்து ஐசியூ வார்டில் அட்மிட் பண்ணி தான் வச்சிருக்காங்க. தௌசண்ட் லைட்டில் இந்த அப்போலோ ஹாஸ்பிட்டலில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஐசியூ இதில் தான் அட்மிட் பண்ணியிருக்காங்க, சிகிச்சை கொடுக்கப்பட்டிருக்கு. இதே போல் எமர்ஜென்சி பிரிவில் வந்து rajinikanth அவர்கள் அட்மிட் செய்யப்பட்டு சிங்கப்பூர் சென்று சிகிச்சை எடுத்த வரலாறுகள், மருத்துவர்கள் வந்து ஆலோசனை தெரிவித்த நிகழ்வுகள் எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வாக்கில் கூட பார்த்தீங்கன்னா கே எஸ் ரவிக்குமாரோட ராணா படத்தில் நடிச்சுக்கிட்டு நடிப்பதற்கு முந்தைய நிலையில் பூஜைகளெல்லாம் போடப்பட்டு படம் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது. அந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு இதே போல் இங்கே இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அது வந்து சிறுநீரக கோளாறு, அதற்கு சிகிச்சைகள் கொடுத்து இங்கே இம்ப்ரூவ்மெண்ட் எதுவுமே இல்லை அப்படிங்கிற நிலையில தான் சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய எலிசபெத் மருத்துவமனைக்கு எடுத்து சென்று அங்கே சிகிச்சை அளிக்கிறாங்க. ஒட்டுமொத்த ரஜினி ரசிகர்களுமே மிகப்பெரிய சோகத்துக்கு உள்ளாகிறாங்க. உங்களுக்கே தெரியும் அந்த காலகட்டத்தில் வந்த செய்திகள் எல்லாமே rajinikanth உக்கு ரொம்ப சீரியஸாக இருக்குது அப்படிங்கிற நிலையிலையும் செய்திகள் வெளியாகிட்டே இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே சென்று சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு இந்த சிறுநீரக கோளாறு, சிறுநீரக மாற்றம் அப்படிங்கிற நிலையில சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு தான் rajinikanth அவர்கள் மீண்டும் மறுபடியும் வர்றாங்க. அப்போக்கே பார்த்தீங்கன்னா rajinikanth உக்கு மருத்துவர்கள் ஆலோசனைகள் தெரிவிக்கிறாங்க. எந்த மாதிரியான ஆலோசனைகள் அப்படின்னா அவருடைய வயதை கருத்தில் கொண்டு, அவருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு, ஏன்னா வந்து இந்த சிறுநீரக தொற்று கோளாறு அப்படிங்கிற நிலையில சிகிச்சை அளிக்கப்பட்டாலே ஓய்வு அப்படிங்கிறது அதிகமாக எடுக்கணும். அதனால தான் மருத்துவர்களை பொறுத்த வரைக்கும் rajinikanth உக்கு ஓய்வு தேவை, நீங்கள் சினிமாவில் வந்து ரிஸ்க் எடுத்து நடிக்காதீங்க, கொஞ்சம் ஓய்வை மெயின்டைன் பண்ணுங்க அப்படிங்கிற கருத்துக்களை எல்லாமே தெரிவிக்கிறாங்க. ஆனால் rajinikanth அவர்கள் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா மீண்டும் சினிமாவில் பிஸி ஆகுறாங்க, தொடர்ச்சியாக சினிமாவில் நடிக்க துவங்குறாங்க. இதே போல தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையும் ஹைதராபாத்தில் ஷூட்டிங்கில் இருக்கும்போது அவருக்கு வந்து திடீர்னு ஒரு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ அப்போலோ மருத்துவமனையில் அட்மிட் ஆகுறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அது நுரையீரல் தொற்று ஏற்பட்டிருக்கிறது, இதனால பாதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனையிலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி இங்கே நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய காவேரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நுரையீரல் தொற்றுக்கான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு பார்த்தீங்கன்னா இருதயத்துக்கு செல்லக்கூடிய நரம்புகள்ல அப்போ அடைப்பு ஏற்பட்டிருக்கு. அப்போ அந்த அடைப்புகள் எல்லாம் நீக்கப்பட்டு அவர் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி வெளியில டிஸ்சார்ஜ் ஆகி வர்றாங்க. பார்த்தீங்கன்னா அப்பேக்கையும் மருத்துவர்களை பொறுத்த வரைக்கும் ரஜினிக்கு ஆலோசனை, மருத்துவர்கள் வந்து ஒரு நோய் அப்படின்னு போனாலே பல்வேறு ஆலோசனைகளை முன்வைப்பாங்க. ஸோ அதே போல் rajinikanth அவர்களுக்கு ஆலோசனைகளை முன்வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா உங்களுக்கு வயசு அதிகமாயிருச்சு, ஒரு ஐம்பது அறுபது வயதை கடந்தாலே ஓய்வு தேவை. நீங்க இன்னமும் வந்து ஒரு இருபத்தைந்து வயது முப்பது வயது பையனை போல சினிமாவில் நடிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ரிஸ்கான காட்சிகள்ல சீன்கள்ல நடிக்காதீங்க, ஓய்வெடுங்க, முடிந்தால் படத்தை கூட குறைச்சிருங்க, இல்ல படத்தை கூட நிறுத்திடுங்க அப்படிங்கிற நிலையிலையும் மருத்துவர்கள் ஆலோசனை சொன்னதாகத்தான் செய்திகள் வெளியாயிருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா பாடின வாயும் ஆடிய காலும் சும்மா இருக்காது அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதே போல rajinikanth அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சினிமாவை விட்டு நடிப்பை விட்டு அவரால் வெளியே வர முடியல. அதனால தொடர்ச்சியாக நடிக்கிறாங்க. அந்த rajinikanth அவர்களுடைய வேகம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எழுபத்தி மூன்று வயதுக்கார வயதுடையவருக்கான ஒரு முதியவருக்கான வேகமா அப்படின்னா சினிமாவில் கிடையாது. சினிமாவில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தைந்து நாற்பது வயது வயசு இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் எந்த வேகத்தோடு செயல்படுவாரோ அந்த வேகம் சினிமாவில் இருக்கு. சினிமாவில் மட்டும்தானே அப்படின்னா சினிமாவை தாண்டி ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு அப்படின்னா கூட rajinikanth அவர்கள் நடந்து வர்றாருன்னா அந்த ஸ்டைலும் அந்த வேகமும் வேகமா நடந்து வருவது பேசுவது இது போன்ற நிலையை பொறுத்த வரைக்கும் பயங்கர ஆக்டிவா அவருடைய செயல்பாடுகள் இருக்கும். அப்போ அந்த ஓய்வு வந்து rajinikanth எடுக்கல அப்படிங்கிற நிலையையும் நாம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ மருத்துவர்களை பொறுத்த வரைக்கும் ஓய்வு இல்லாமல் இந்த சினிமா வேட்டையன் படம் கூலி படம் அப்படிங்கிற நிலையில ஓய்வு இல்லாமல் இருந்ததன் மூலமாகத்தான் திடீர்னு இந்த கோளாறு ஏற்பட்டதாகவும் செய்திகள் தெரிவிச்சுக்கிட்டு இருக்கு.
ஓகே சார், இப்போ இன்னொரு கேள்வி எழும்புது. இந்த வருகின்ற பத்தாம் தேதி வந்து vettaiyan படம் ரிலீஸ் ஆக போகுது. அதனால இப்போ எதனா பாதிப்பு ஏற்படுமா சார்?
கண்டிப்பா இப்போ பாத்தீங்கன்னா vettaiyan படத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து டீசர் வெளியாயிடுச்சு. டீசரை பொறுத்த வரைக்கும் பல்வேறு தரப்பட்ட விமர்சனங்கள், படத்துல டீசர்ல வந்து பல விமர்சனங்கள், படம் வந்து பெரிய எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிற விமர்சனங்கள் எல்லாம் முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனா படத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா superstar rajinikanth அவர்களோடு அமிதாப் பச்சன் இணைஞ்சு நடிச்சிருக்காங்க இணைஞ்சு நடிச்சிருக்காங்க ஃபகத் இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. ஸோ பாத்தீங்கன்னா இந்த படம் பெரிய ஒரு எதிர்பார்ப்புல இருந்துட்டு இருக்கு தமிழகம் தாண்டி இந்தியா முழுவதும். ஏன்னா அமிதாப் பச்சனுக்கும் இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் ரசிகர்கள் இருக்காங்க. அதாவது அமிதாப் அமிதாப் பச்சன் ஃபீல்ட் அவுட் ஆகி இருந்தாலும் இப்போ rajinikanthோட சேர்ந்து நடிக்கிறது மூலமா பெரிய அளவுல ரஜினிக்கு அதாவது அமிதாப் பச்சனுக்கு ஒரு ரீஎன்ட்ரி, வயதானாலும் ஒரு ரீஎன்ட்ரி கிடைக்கும், அடுத்து தொடர்ச்சியாக படங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற நிலையில எதிர்பார்க்கப்படுது. ஒரு rajinikanthுடைய vettaiyan படத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருக்கு. இப்போ நாளைக்கு வந்து ட்ரெய்லர் வெளியாகுது. அப்போ ரசிகர்கள் எல்லாருமே இந்த ட்ரெய்லர் வந்து கண்டிப்பாக வந்து ரசிகர்களுடைய ரசிகர்களுக்கு ஏற்ற வகையில இருக்கும். ஏன்னா எந்த அளவுக்கு டீசர் வந்து ஏமாற்றத்தை கொடுத்தோ அந்த அளவுக்கு இருக்காது. ட்ரெய்லர் பெரிய ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கும். பத்தாம் தேதி வெளியாகக்கூடிய vettaiyan மிகப்பெரிய அளவில் ஒரு வசூல் வேட்டையில ஈடுபடும் அப்படின்னு தான் ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படியான நிலையில தான் rajinikanth அவர்களுக்கு இந்த உடல்நல கோளாறு ஏற்பட்டிருக்கு. இந்த படத்தோட டைரக்டரா இருக்கக்கூடிய ஞானவேல் ராஜாவும் ஒரு மூட் அவுட்ல தான் இருந்துட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா rajinikanth அவர்கள் மருத்துவமனையில் அட்மிட் ஆகியிருக்காங்க, டிஸ்சார்ஜ் ஆகி வருவாங்களா அல்லது அவருக்கு தொடர்ச்சியாக சிகிச்சைகள் அளிக்கப்படுமா, ஏன்னா படம் பத்தாம் தேதி வெளியாக இருக்கு. இந்த காலகட்டத்தில் இப்படியான ஒரு நிலை இருக்கும்போது படத்தை வெளியிடுவதா அல்லது படத்தை கொஞ்சம் காலதாமதம் பண்ணி வெளியிடலாமா, பல்வேறு நிலைகள்ல யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் மூட் அவுட்லாம் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் வந்து ஒரு படம் வந்து வெளியிடுவதற்கு டேட்டு நிச்சயிக்கப்பட்டு இப்போ தேதி திட்டமிடப்பட்டா அதுல இருந்து பின்வாங்க முடியாது. ஏன்னா ரசிகர்கள் எல்லாமே எதிர்பார்ப்போட இருந்துட்டு இருக்காங்க. அந்த படம் வெளியாவதற்கான வேலைகள் எல்லாமே முடிஞ்சிருக்கும். அப்போ படமும் வெளியாக வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. இப்படியான ஒரு சூழ்நிலையில rajinikanth க்கு இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த படத்துடைய இயக்குனர் ஞானவேல் ராஜாவும் கொஞ்சம் மூட் அவுட்ல இருக்க இருப்பதாகத்தான் செய்திகள் வந்துகிட்டு இருக்கு.
ஓகே சார், இதனால வந்து அடுத்து வரப்போகிற அது இந்த ஷூட்டிங் போயிட்டு இருக்கு கூலி படத்துக்கு, அதுக்கு எதனா பாதிப்பு ஏற்படுமா, இல்லை படம் வந்து அப்படியே ஸ்டாப்லேயே நின்றுமா?
இல்ல கண்டிப்பா. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு படம் ஆரம்பிக்கும் போது இத்தனை மாதம் இத்தனை மாதத்துக்குள்ள படத்தை முடிக்கணும், இப்போ வெளியிடணும் அப்படிங்கிற ஒரு திட்டமிடலோடு தான் ஆரம்பிப்பாங்க. அதே போலதான் லோகேஷ் கனகராஜ் அவர்களும் இந்த கூலி படத்துக்கான வேலைகள்ல நான் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிருச்சு. rajinikanth அவர்கள் இப்போ மருத்துவமனையில இருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னது போலதான் கடந்த ஒரு பத்து பதினான்கு வருடங்களாகவே, அது ரெண்டாயிரத்தி பதினொன்னு ராணா பட காலகட்டத்தில் சிங்கப்பூர்ல போய் எலிசபெத் மருத்துவமனையில சிகிச்சை பெற்றதிலிருந்து மருத்துவர்கள் தெரிவிக்கக்கூடியது என்னன்னா, உங்களுக்கு ஓய்வு தேவை அப்படிங்கிற கருத்துக்களை தான் முன்வைக்கிறாங்க. இப்போ பாத்தீங்கன்னா மீண்டும் அவருக்கு வந்து இது போன்று ஆஞ்சியோபிளாஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறது, அடி வயிற்றுல வீக்கம், நெஞ்சு வலி ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னா உடல்நிலையை கருத்துல எடுக்கணும். அப்போ மருத்துவர்கள் வந்து நீங்க இப்போ நடிக்காதீங்க, ஸோ படத்துக்கு அப்போ ஓய்வு உங்களுக்கு தேவை, குறைந்தது ஒரு மூன்று மாதம் ஆறு மாதம் ஓய்வு எடுங்க, அதன் பிறகு சினிமாவுக்கு போகலாம். ஏன்னா நீங்க மீண்டும் சினிமாவுக்கு போனீங்கன்னா அதே வேகம் ரிஸ்க் எடுத்து தான் நடிப்பீங்க. ஏன்னா காட்சிகள்ல கண்டிப்பா ரிஸ்க் எடுத்து நடிக்க வேண்டியிருக்கும். அப்போ உங்களுடைய திறமையை அங்க காண்பிக்கணும் அப்படின்னு ரிஸ்க் எடுத்து நடிக்கும் போது இது உடல்நிலையில தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏற்கனவே சொன்னது போல வயது மூப்பு, எழுபத்தி மூன்று வயசு ஆயிருச்சு, அதனால படங்கள் நடிக்கிறத நீங்க நிறுத்துங்க. சரி, படம் நடிக்க துவங்கிட்டீங்க, ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டீங்க, கூலியில நடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு சில மாதங்களாவது ரெஸ்ட் எடுத்து விட்டு நடிங்க அப்படிங்கிற கருத்துக்களை தான் முன்வைப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அப்ப கூலி படத்தை பொறுத்த வரைக்கும் ஷூட்டிங் வந்து இடையில ஒரு டிராப் ஆகுவதற்கு, நிறுத்துவதற்கான ஒரு சூழல் உருவாகும். அப்ப இந்த rajinikanth உடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த கூலி படம் இந்த யூனிட்டுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியா தான் பார்க்கப்படுது. இப்போ லோகேஷ் கனகராஜ் அவர்களும் இப்போ ஒரு அதிர்ச்சியா இருந்துகிட்டு இருப்பாங்க. ஏன்னா கூலி படம் திட்டமிட்ட திட்டமிடப்பட்டது போல ஷூட்டிங் செல்ல முடியுமா அல்லது ஷூட்டிங் செல்ல முடியாதா, என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு நிலையில தான் இருந்துகிட்டு இருப்பாங்க. ஸோ இது வந்து ரஜினி ரசிகர்களுக்கும் ஒரு விதமான ஏமாற்றம், ஒரு அதிர்ச்சி அப்படின்னாலும் இங்க வந்து கூலி யூனிட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து இப்போ இது கொடுத்திருப்பதா தான் பார்க்க முடிகிறது.
இல்லை சார், சினிமா வட்டாரங்களில் இன்னொன்று என்ன சொல்லப்படுதுன்னா, இந்த vettaiyan படம் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு அதனால் இது வந்து ஒரு ஃப்ரீ ப்ரொமோஷன், அவருக்கு உடம்பு நல்லா இருக்கு, சும்மா தான் செக்கப் போயிருக்காருன்ற மாதிரிலாம் இருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்ல இல்ல அதாவது பாத்தீங்கன்னா rajinikanth அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆண்டுதோறும், அதாவது பாத்தீங்கன்னா இப்போ உடல்நிலை பாதிக்கப்பட்டதுல இருந்து கடந்த கடந்த ஒரு சில ஆண்களா நான்கு ஐந்து ஆண்டுகளா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக அமெரிக்காவுக்கு சென்று உடல்நிலை எப்படி இருக்குன்னு சொல்லி மியா மருத்துவமனையில செக்அப் பண்ணக்கூடிய வேலைகள்ல ஈடுபட்டுட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு வருடமே சென்றுகிட்டு இருக்காங்க. கடந்த சில வருடங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் அமெரிக்கா சென்று கம்ப்ளீட் பாடி செக்அப் பண்ணி அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நல்ல நிலையில இருக்கு அப்படிங்கிற ஒரு செக்கப்போடு தான் வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் நேற்று வந்து திடீர்னு இந்த கோளாறு ஏற்பட்டிருக்கு.
அப்போ பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து இங்க படத்துக்காக அப்படின்னு சொல்வது வதந்திகளா தான் பார்க்க முடிகிறது. ஏன்னா rajinikanth அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு படத்துக்காகவும் இந்த மருத்துவமனை செல்லக்கூடிய நிகழ்வுகள் கடந்த காலத்திலையும் கிடையாது. அப்போ அவருக்கு உடல்நல கோளாறு ஏற்பட்டிருக்கிறது, மருத்துவமனைக்கு செல்றாங்க. அப்போ அந்த சூழ்நிலையில வந்து பாத்தீங்கன்னா ரஜினி ரசிகர்களுக்கு எதிராக, ரஜினிக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் வேணும்னா இது போன்ற வதந்திகளை சோசியல் மீடியாக்கள்ல பரப்பி விடலாம், இதுக்காகத்தான் பண்றாங்க அப்படின்னு. ஏன்னா அது போன்ற நிலை கிடையாது. ஏன்னா கடந்த படமும் ரஜினிக்கு வந்து வெற்றி படமாக தான் ஜெயிலர் அமைஞ்சிச்சு. ஸோ இப்போ vettaiyan வந்து பெரிய அளவுல வசூலை ஈட்டி கொடுக்கும் அப்படிங்கிற நிலையில தான் தற்போதைய நிலை வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. அப்போ வந்து rajinikanth வந்து இதுக்கு ஒரு ப்ரொமோஷனுக்காக rajinikanth தன்னுடைய உடல்நிலையை காரணம் காட்டி மருத்துவமனையில் அட்மிட் ஆகுவது, ரசிகர்களுக்கு அதிர்ச்சி கொடுப்பது, அதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அவருடைய உடல்நிலையில பாதிப்பு இருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபேமிலி தரப்புல இருந்தும் கொடுத்துருக்காங்க. அவருக்கு வந்து நார்மலா ஒரு செக்அப் தான் நாங்கள் மருத்துவமனைக்கு போயிருக்கோம், அந்த செக்அப் முடிந்ததும் ஒரு சில தினங்கள்ல வந்து விடுவோம் அப்படிங்கிற கருத்துக்களை தான் தெரிவிச்சிருக்காங்க. நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களும் நல்ல ஹெல்த்தா ஆரோக்கியத்தோட தான் rajinikanth இருந்துகிட்டு இருக்காங்க, அவருக்கு எந்த விதமான பாதிப்புகளும் கிடையாது, நல்ல நிலையில தான் இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. மருத்துவமனையும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரிப்போர்ட் வெளியிட போறாங்க. இப்போ நம்ம பேசக்கூடிய நிமிடம் வரைக்கும் இன்னும் மருத்துவமனை ரிப்போர்ட் வெளியிடல. இப்போ ரிப்போர்ட் வெளியிட்டாங்க அப்படின்னா அதுலயும் கண்டிப்பாக rajinikanthுக்கு இந்த பிரச்சனைகள் இருந்தது, அது வந்து சரி பண்ணியாச்சு, அவர் இன்னும் ஒரு சில தினங்கள்ல வீட்டுக்கு வந்துருவாங்க அப்படிங்கிற கருத்துக்களை தான் அந்த ரிப்போர்ட்ல வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு நமக்கு கிடைச்ச தகவல்களின் அடிப்படையில. இப்போ rajinikanth வந்து நல்ல ஆரோக்கியத்தோட, ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா rajinikanth அவர்கள் கடந்த காலத்திலேயே பாத்தீங்கன்னா சிங்கப்பூர்ல சிகிச்சை பெற்று வரும்போது இது என்னுடைய ரெண்டாவது பிறவி அப்படின்னு சொல்லி தெரிவிச்சாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அதே நேரத்தில் இன்னொரு கருத்துக்களையும் முன் வச்சாங்க. நான் யானை கிடையாது, குதிரை, அதாவது கீழே விழுந்தாலும் வேக வேகமா எழுந்து விடுவேன். அதே போல வந்து இப்போ சென்னையில இருக்கக்கூடிய தௌசண்ட் லைட்ல அப்போலோ மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய rajinikanth அவர்களை பொறுத்த வரைக்கும் மீண்டும் குதிரை வேகத்துல எழுந்து வந்து விடுவார். ஆனா வந்து இதுல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, படம் வந்து நடிக்க முடியுமா? vettaiyan வெளியாகிரும், அதுல மாற்றம் கிடையாது. கூலி படம் தொடர்ச்சியாக நடிக்க முடியுமா அப்படிங்கிறதான் இப்போ வந்து கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு.
எங்களோடு இணைந்து பல்வேறு தகவலை பகிர்ந்ததற்கு நன்றி சார்.
நன்றி.